அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா இபாதல்லாஹ், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமை அறிவோம் என்ற தலைப்பில் நாம் இன்று ஒரு செய்தியை பார்க்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். நாம் இப்பொழுது கோடை காலத்தில் இருக்கின்றோம். பூமியிலிருந்து சூரியன் பதினைந்து கோடி கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. சூரியனின் ஒளி பூமிக்கு வரவே எட்டு நிமிடங்கள் ஆகுமாம். நம்மால் இந்த வெப்பத்தையே தாங்க முடியாமல் நாம் இருக்கும் இடங்களை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள ஏசி, ஃபேன், ஏர் கூலர் போன்ற பொருட்களை பயன்படுத்திக் கொள்கிறோம். ஆனால் அல்லாஹ்வின் அர்ஷி நிழல் தவிர வேறு நிழலே இல்லாத மறுமை நாளில் சூரியன் ஒரு மைல் தூரத்தில்தான் இருக்கும். அல்லாஹு அக்பர். நாம் நம் செயல்களுக்கு ஏற்ப வியர்வையில் மூழ்கி கொண்டிருப்போம். அப்பொழுது அல்லாஹ் சுபஹானஹு தஆலா ஏழு கூட்டத்தாருக்கு மட்டும் தனது அர்ஷி நிழலை அளிப்பான். அவர்கள் யார் என்று இப்பொழுது பார்ப்போம். முதலாவதாக நீதமிக்க ஆட்சியாளர், இரண்டாவதாக இறை வணக்கத்திலேயே வளர்ந்த இளைஞன், மூன்றாவதாக தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து அவனுடைய அச்சத்தால் கண்ணீர் சிந்திய மனிதன், நான்காவதாக பள்ளிவாசலுடன் எப்போதும் தொடர்பு வைத்துக் கொள்ளும் இதயமுடையவர், ஐந்தாவதாக இறை வழியில் நட்பு கொண்ட இருவர், ஆறாவதாக அந்தஸ்தும் அழகும் உடைய ஒரு பெண் தம்மை தவறு செய்ய அழைத்த போது நான் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன் என்று கூறியவர், ஏழாவதாக தமது வலக்கரம் செய்த தர்மத்தை தமது இடக்கரம் கூட அறியாத வகையில் தர்மம் செய்தவர். இந்த ஏழு தன்மைகளையும் நாம் ஏற்படுத்தி கொண்டு அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவின் அர்ஷி நிழலை பெற அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக.